பூச்சி, பூச்சியம்மாள், பூச்சி மேடம்.
ஆ சொல்லுங்க சார்.
ஃப்ரைடே எனக்கு மேரேஜ் இருக்கு கோவில்ல, கண்டிப்பா வரணும் பூச்சி.
என்ன சார் அவசர அவசரமா பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த குண்டு பொம்பளைக்கு பயந்து. சரி நான் வந்துடுறேன் சார்.
பயந்தெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. இன்னும் நாள் தள்ளிட்டே போச்சுன்னா வயசாயிட்டே போகும்ல, அதுக்கு தான்.
ஒரே மனக்குழப்பமா இருக்கே. இவர் கல்யாணத்தை நிறுத்ததுக்கு ஏதாவது பிளான் பண்ணணுமா? இல்லைன்னா அவர் அப்படியே விட்டுறவா? இவரை வேற ஒன் சைடா லவ் பண்ணி தொலைச்சிட்டேனே, என்ன செய்யறது கடவுளே. வெறும் பரோட்டாவை மட்டும் கொடுத்துட்டு போயிருக்கான் செத்த பையன். இல்ல சால்னாவை உங்க அப்பனா தருவா, சால்னாவை கொண்டு வாழ.
ஏக்கா நீங்க காலையிலே வந்து உட்காந்துட்டு சால்னா கேக்கியோ? சால்னா கொதிக்கிறதுக்கு எப்படி பன்னெண்டு மணியாவது ஆகும்க்கா. புரோட்டா தான் முதல்ல தட்டணும்.
எதையாவது சொல்லிட்டு கடை. பழைய சால்னாகெல்லாம் இருந்தா அதை சுட வச்சு கொண்டு வா. வெறும் புரோட்டாவை எவ்வளவு நேரம் தான் தின்னுக்கிட்டு இருக்க முடியும்?
இந்த பொம்பளைய கடைக்கு விடவே கூடாது, எந்த நேரமும் வந்து ரகளையா பண்ணுது. சி.
ஏம்மாடி இந்த பரதேசி காலையில பரோட்டா கடையில் உட்காந்து பரோட்டா தின்னுக்கிட்டு இருக்கு, என்னன்னு போய் பார்ப்போம். ஹலோ பானுமதி, கவாரியோ? என்ன என்ன வேணும்? நீ அவங்க கூட்டாளி தானே, எங்க எதுக்கு வந்திருக்க? பரோட்டாலாம் வாங்கி தர முடியாதுப்பா. பரோட்டாலாம் வேண்டாம். உங்க மேனேஜர் கல்யாணத்துக்கு வருவீங்களா எப்படி? <laughs> நடக்க போறது ஏன் கல்யாணம், நான் வராம இருப்பேனா? ரொம்ப போர் அடிக்கி. இந்த மெண்டலை பேங்க்கு கூட்டு போய் அங்கே ஏதாவது ஒரு ரகலையை பண்ணோன்னா மேனேஜருக்கு இன்னும் இது மேலே கொஞ்சம் வெறுப்பும் அதிகமாகும். அதுக்கப்புறம் இது பண்ணுறது நல்லா டைம் பாஸும் பண்ணலாம். எனக்கு பரோட்டாலாம் வேண்டாம், நான் செவ்வாய்க்கிழமை பரோட்டாலாம் திங்க மாட்டேன். சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க. நம்ம போய் பேங்கில் போய் மேனேஜரை போய் பார்த்து கொஞ்சம் பேசிட்டு வருவோம். கல்யாணம் வச்சிருக்காருல, அதை பற்றி ஏதாவது பேசுவோம். நீ ஏன் கட்சி அவங்க கட்சியானு எனக்கு தெரியல, ஆனா நல்ல நல்ல ஐடியாவா கொடுக்க. இரு சாப்பிட்டுவிட்டு வாரேன். சால்னா அந்த பேஜில் போறவன் தர மாட்டான், புரோட்டாவை தின்னுட்டு வாரேன் இரு. இந்த மெண்டல் பேங்க்ல ஏதாவது கலெக்டா பண்ணி இந்த பெண் மெண்டல் எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனுக்காவது ஒன்று அனுப்பி விடணும். இல்லைன்னா அந்த சைக்கோ சரவணன் நம்ப முடியாது. அவனே ஒரு மெண்டல் பையன். அவன் இவனை கடத்தலைன்னா நம்ம பேங்க்ல ஏதாவது கலெக்டா பண்ணி போலீஸை தான் வச்சு இவளை அடக்கி வைக்கணும். பேங்குக்கு ஒரு துப்பாக்கி ஒன்று வாங்கிட்டு போங்க. சும்மா டம்மி துப்பாக்கி தான். அதை கொண்டு கரெக்டாக அவர் நெத்தி பொட்டில் வைங்க. வச்சு ஏய் தாலி கட்டுவியா மாட்டியா ஆவுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா ஓரளவு வருவார்ல வலிக்கு.
ஆ கேமரால அது எல்லாம் பதிவாகும். என்னை போலீஸ் பிடிச்சிட்டு போகணும். நல்லா இருக்க தெரியுமா நீங்க வந்து உட்காரும் போதே.
ஆத்தி உஷாராயிட்ட குண்டூசு. சும்மா விளாண்டேன். சரி பேங்கில் போய் சும்மா விட்டு பேச்சு கொடுப்போம். என்னதான் ஐடியா வச்சிருக்காருன்னு தெரிஞ்சிரும்ல. உங்களை கல்யாணம் பண்ண வரா மாட்டாரா, இடிச்சக்கா கூட கல்யாணம் ஆகுதா ஆகலையா என்னன்னு தெரிஞ்சிரும்ல. ஒரு லேசாக அவரை ஒரு பயம் காட்டிட்டு வந்துரும் வாங்க.
ஆ இது கரெக்டு.
போ போ பானும் போய் பேச்சு கொடுப்போம்.
பேச்சு எங்க ஆட்டமே போடுதான் பாரு. கல்யாணம் தான் கெட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கெட்டிக்கலாமா? ஏ போச்சி ஏ போச்சி ஏ போச்சி. ஐயா ஐயா எங்க மேனேஜர் ஐயா, மூக்கு வடைச்ச சொட்ட ஐயா, மண்டையில வாரியல வச்சிருக்கும் கோணையா, கிழவிக்கு ஸ்லீவ்லெஸ் கேக்குதா, மேனேஜருக்கு கல்யாணம் கேக்குதா கேக்குதா?
ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லைனா உன் மூஞ்சி மேலே கல் கொண்டு அடிப்பேன்.
யோ மேனேஜரே, வெள்ளிக்கிழமை உங்க கல்யாணம் எப்படி நடக்கும் நான் பாத்துருந்தேன்யா. நீ தாலி கட்டினா என் கழுத்துல கட்டணும், இல்லைன்னா நீ செத்து போயிடணும். இதான் நடக்க போகுது பாருங்கயா பாரும்.
என் கல்யாணம் நிறுத்ததை பத்தி பேசுறியா? இரு, இந்த பேப்பர் வெயிட்டை கொண்டு உன் மூக்கை உடைக்கிறேன்.
போடு போடு போடு, வந்ததுக்கு ஒரு அடி விழுந்திருக்கு.
எம்மா என் மூக்க உடைச்சு புட்டானே.
பேங்கை விட்டு வெளியே போ பிசாசே.
பானுக்கா பானுக்கா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
பேப்பர் வெயிட்டை கொண்டு மூக்கில் அடிச்சு புட்டான். பியாதியில போறவன் இவனை கல்யாணம் கட்டி இவனை டார்ச்சர் பண்ணணும். வாட்டி போவோம். வெள்ளிக்கிழமை நடக்க போறது ஏன் கல்யாணம்?
ஐயோ பாவமே, மூக்கு ரொம்ப காந்ததோ. எக்க போறது வழியில ஒரு ரூபாய்க்கு மிளகா பொடி பாக்கெட் இருக்கு, லேசா மூக்குல ராவுனா வழியெல்லாம் போயிரும்.
ஓடி இருப்பதுக்க என்ன முட்டாள் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
இல்ல எங்க பாட்டிலாம் அப்படிதான் செய்வாவோ, ஏதாவது அடிப்பட்டல மிளகா பொடியை தேய்ச்சி விட்டா சரியாயிருமா? தேய்ச்சி விட்டுட்டா
என்ன காந்து காந்தது பாட்டி, நான் தனியாவே போய்க்கிட்டேன். என் வண்டியில உன்னை கூட்டு போக மாட்டேன், நீ தனியா நடந்து வா.
பானு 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 வீட்டில் ட்ரா பண்ணிருமா, ப்ளீஸ்மா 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 வாமா, மூக்கில் ஐஸ் வச்சு விடுதேன். சார் எப்படி சமாளிக்க போறீங்க உங்க ஆளை?
பூச்சி அம்மாள், அது என் ஆளு சொல்லாதீங்கோ, அது ஒரு பேயு, அதை நான் பார்த்துக்கிறேன். அதால் ஒன்றும் செய்ய முடியாது என்னை. எங்கள் கல்யாணம் நடந்தே தீரும்.
ஹம் என்ன நடக்க போதோ? ஃபர்ஸ்ட் இந்த அலெக்ஸ் பிரச்சனையை முடிச்சு விடுவோம்.
சிங்கிள் டீ கூட வாங்க வக்கு இல்லாம இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார வச்சுட்டாளுங்க. ஒண்ணுக்கு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? சரோஜாவும் ஜாக்லினும் நாசமா தான் போவாளுவோ. இந்த போனுக்கு வர வேலை இல்லை, ரீசார்ஜ் பண்ண சொல்லி போன் அடிச்சுட்டே இருப்பாளுவோ. அப்படி சொல்றவளவோ ரீசார்ஜ் போட்டு விட வேண்டியதானே. சி அட ஜாக்லின் கால் அடிக்கா என்னன்னு தெரியலையே, பேசுவோம். ஹலோ ஜாக்குமா, ஜாக்குமா எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அலெக்ஸ் கண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ரொம்ப கஷ்டப்படுறதா கேள்விப்பட்டேன்.
போ ஜாக்குமா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? சிங்கிள் டீக்கு கூட வக்கு இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்படி நீ ஏமாத்திட்டியே, நான் உன்னை எப்படிலாம் லவ் பண்ணி கல்யாணம் கட்டினேன்.
சரி சரி சரி, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றதுக்காக தான் நான் கால் பண்ணேன் கண்ணா.
அப்படியா, என்ன விஷயம்? என்னைய சேர்த்துக்கிட்டியா? நான் வரட்டுமா? சூப்பர் மார்க்கெட் வரட்டா? இனிமே கணக்கெல்லாம் நான் பார்த்துக்கிடவா? நம்ம வீட்டுக்கு வரவா?
பொறுமை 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 கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, தூத்துக்குடி ஹார்பருக்கு போங்க. அங்கே நமக்கு தெரிஞ்ச பசங்க இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் உங்களுக்கு தேவையான செலவுக்கு வேண்டிய காசை வாங்கிக்கிடுங்க. போட்டில் கொஞ்சம் தூரம் கூட்டு போவாங்க. அவங்க கூட போயிட்டு கலெக்ஷன் எல்லாம் வாங்கிக்கோங்க. ஒரு ரெண்டு லட்சம் தேரும், வச்சுக்கோங்க. காலியானதும் என்கிட்ட சொல்லுங்க, சரியா?
ரெண்டு லட்சமா? ஜாக்குமா உண்மையவா சொல்ற? நான் வந்து இப்பவுமே தூத்துக்குடிக்கு பஸ் ஏறுதேன்னா பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கேன்.
ஓ வெரி குட் வெரி குட், நல்லதா போச்சு. அப்போ டக்குன்னு பஸ் ஏறுங்க, ஒரு மணி நேரத்தில் கொண்டு விட்டுருவாங்க. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹார்பர் போயிருங்க. அப்புறம் ஃபோனை கையிலே வச்சுக்கிடுங்க. அந்த பையங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட காசை வாங்குங்க. மீதி காசை அவங்க கூட போட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்கண்ணே.
<laughs> சரி ஜாக்குமா, கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ நாள் ஆச்சு போட்ல போயிட்டு? கலெக்ஷன் ரெண்டு லட்சம் மட்டும்தானா? நமக்கு நல்லா வருமே.
இந்த மாசம் அவ்வளவுதான். சரி கிளம்புங்க, நேரம் ஆகுது.
ஆ சரி ஜாக்குமா, நான் தான் இப்பவுமே கிளம்புறேன். திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணம். ரெண்டு லட்சம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். எப்பா பஸ் நிக்கட்டும் நிக்கட்டும், தூத்துக்குடிக்கு ஒரு டிக்கெட் எடு. ரெண்டு டிக்கெட்டா போடு, நான் பஸ்ல படுத்துட்டே வர போறேன். <laughs> ரெண்டு லட்சம் இன்னும் கொஞ்ச நேரத்துல கையில கிடைக்க போகுது.
பீடை பிடிச்ச அலெக்ஸ் கண்ணா என்னோட ஒளிஞ்சாரு. எம்மா புருஷனை எப்படி பேசுதாவோ இந்த சம்மந்தி அம்மா, கடவுளே. பேசாம இருங்க, ஆரஞ்சு எரிச்சலா இருக்கு உங்க பேச்ச கேட்டாலே. எம்மா எல்லா குடும்ப காலத்துல இப்படி இருக்காவளே. நீங்க சாவற வரைக்கும் இப்படியே இருந்து செத்து போங்க.
வந்தாச்சு வந்தாச்சு, தூத்துக்குடி ஹார்பர் வந்தாச்சு. Hello sir. ஆ சொல்லுங்க. ஜாக்லின் மேடம் புருஷன் தானே? அடா ஆமா, எப்படி கண்டுபிடிச்சிங்க? மேடம் அடையாளம் சொல்லியிருந்தாங்க, என் பின்னாடியே வாங்க. என்ன அடையாளம் சொல்லியிருந்தா? ஆரஞ்சு கலர் டிஷர்ட் போட்டு அசிங்கமா சிரிச்சுட்டு ஒருத்தர் வருவாருன்னு சொன்னாங்க. சரி சரி, சீக்கிரம் போய் போட்டுட்டு. நான் எது சொன்னாலும் நீங்க அமைதியா இருக்கணும், மேடம் சொல்லி விட்டாங்க. நான் மேடம் புருஷம்லாடி, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க முடியுமோ? சரி சரி, நான் சொல்றத கேட்க போ. யோ சீக்கிரம் ஏறி வாயா. இன்னும் மரியாதைலாம் குறையுது. நான் மேடமோட புருஷன். மேடம் இவனை ஃபோன்ல கழுவி கழுவி ஊத்துனாங்க. சரி சரி, சீக்கிரம் ஏறி வா. மேலே ஏறி வாரேன், நீ ஒதுங்கி நில்லு. கீழே இறங்க சொன்னா அடையகிரும் பல்லு. எவ்வளோ நாள் ஆச்சு போட்ல போய். முன்னாடிலாம் மீன் பிடிக்கிறதுக்கு நான் தான் எல்லாரு கூடயும் போட்ல போவேன், நல்ல ஜாலியா இருக்கும். இப்போ ஒரு வருஷமாச்சு அப்படியே ஒதுக்கிட்டா. சந்தோஷமா இருந்துக்கோங்கண்ணா, இன்னைக்கு சந்தோஷமா இருந்துக்கோங்க. இன்னைக்கு பணம் வாங்கினதும் சந்தோஷத்துல குதிக்க தானே போறேன். நீ மட்டும் தானே தம்பி, வேற யாரும் இல்லையா? உங்க ஒருத்தரை விட நான் போதும்லானே. விடணுமா? எங்க விடணும்ப்பா? பணம் வாங்கிட்டு நம்ம வந்துருவோம்ல அப்ப திருப்பி இதுலயே. ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. ஊ ஊ ஊ செமையா இருக்கு. கடைசியா உழ விட்டுக்கோங்கண்ணே. இந்த தம்பிக்கு ரொம்ப நக்கல் தான். தம்பி பார்த்து கூட்டு போப்பா, பத்திரமா கூட்டு போ. உயிர் மேல ரொம்ப ஆசையோண்ணே. பின்ன இருக்காதா, வாழணும்லாப்பா. இன்னும் ரெண்டு லட்சத்தை ரெண்டு நாள்ல காலி பண்ணுவேன். திருப்பியும் போட்டுக்கு வருவேன், திருப்பியும் காசு வாங்குவேன். இன்னும் ஒரே ஜாலி தான் எனக்கு. இன்னும் வந்து சரோஜா என்னன்னு ஒளிஞ்சு போறா, கல்யாணம் கட்டுறா என்னன்னு ஒளிஞ்சு போறா. நமக்கு என்ன வந்திருக்கு? நம்மளதான் சாக்கு சேர்த்துட்டாலே ஜாக்குமா.
என்னப்பா அந்தோணி சாமி எங்க கிளம்பியாச்சு?
ஜாக்லின் மேடம் கொடுத்த ப்ராஜெக்ட் அங்கதான், அந்த இடம் அங்க ஒரு தனியா இருக்கும்ல அங்க.
<laughs> ஜாக்லின் மேடமா சொன்னாவோ? சரிதான் சரிதான். யாரோ உங்க புருஷனா? ஊருக்குள்ள நிறைய பேச்சடிப்பட்டது, ரெண்டு பொண்ணடிக்காரன்னு.
ஆமா மேடம் சொல்லியிருக்காவோ, அங்கதான் கூட்டு போறேன்.
ரைட் ரைட், வண்டி போட்டும்.
என்னது நம்மளை பத்தியே எல்லாரும் பேசுதானுவோ? சரி, செலிபிரிட்டினா நாலு பேர் பேசதான் செய்வாவோ.
எப்பா தனி தீவா சூப்பரா இருக்கு. ஹாலிடேஸ்க்குலாம் அங்க வந்தா எப்படி இருக்கும்? அண்ணா ஒரு நிமிஷம் இறங்குங்களேன். எப்பா இங்க ஒண்ணுமே மனுஷன் நடப்பாட்டம் இருந்த மாதிரியே தெரியலையேப்பா. இங்க யாருப்பா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்க போறாங்க? இங்க எதுக்கு நம்ம வந்தோம்? இதானே மேடம் சொன்ன இடம். ஒரு நிமிஷம் இறங்குங்கண்ணே, நம்ம போய் வாங்க போனோம். தனி தீவுலெல்லாம் ஆட்கள் இவகிட்ட மீன் வாங்குற அளவுக்கு வளர்ந்துட்டானே. ஆ ஆ நீயும் இறங்குப்பா, போட்ல கயிறை கட்டு. அண்ணா ஒரு நிமிஷம் போனை தாங்களேன், தூக்கி போடுங்க. தூக்கி போடணுமா? சரி ரெண்டு லட்சம் வரப்போகுது, இந்த பட்டன் போனை தூக்கி போட்டா என்ன? என்ன வரட்டுமா? உங்களை இந்த தீவுல ஜாக்லின் மேடம் இறக்கி விட்ட வர சொன்னாவோ. இனிமே இங்கே தான் சோறு தண்ணி இல்லாம கடந்து சாவும், நிறைய பாவம் பண்ணியிருக்கிறாம. மேடம் சொன்னாவோ அந்த மனசுல தனி தீவுல இறக்கி விட்டு வா, ஊர் பக்கமே வந்துடக்கூடாது ஒரு வருஷத்துக்கு, சாப்பாடு தண்ணி இல்லாம நாயா பையா அலையட்டும் மற்றவங்களுக்கு பட்டின கஷ்டத்துக்கு அப்படின்னு சொன்னாவோ. வரட்டா? ஏய் முட்டாள், என்ன சொல்ற? மேடம் தான் சொன்னாவோ. பாய். நில்லு நில்லு, என்ன விட்டு போவாத. சந்தோஷமா இருங்க, சீக்கிரம் சாவுங்க. இதான் மேடம் சொல்லி கொடுத்த டைலாகு. ஐயோ ஐயோ விட்டு போறானே, டேய் நில்லுடா. பாவி ஜாக்குலின், நீ நல்லா இருப்பியா? நீ நாசமா போவ. கெட்டுன புருஷனை இப்படி தனி தீவுல கொண்டு போட்டாலே சோறு தண்ணி இல்லாம நாங்க என்ன செய்வேன்? அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, இந்த ஜாக்லின் என்னை இப்படி ஏமாத்திட்டாளே, நான் இங்கேயே கடந்து செத்துருவேனா?